السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى. صدق الله العظيم. وقال الله تعالى أيضا: ورفعنا لك ذكرك. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: الصلاة معراج المؤمنين، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுள்ளத்தை காப்பதற்கு மறை தந்த இறைவனுக்கே மங்கா புகழனைத்தும், மேலும் அழகான பார்வையை பார்ப்பதற்கு கண்களும், அழகான சிறந்த படைப்பாக இருக்கக்கூடிய இந்த மனித படைப்பை படைத்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. மேலும் அந்த அல்லாஹுவின் வாக்கை ஏற்று இவ்வையகத்திலே நேர்வழி காட்டி சென்ற நம் உயிரிலும் மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய அடிச்சுவற்றை முழுமையாக ஏற்று வாழ்ந்த அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அளவிலா கருணையும் நிகரில்லா அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். மிஅராஜ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்ட விண்ணுலக பயணம் முதல்ல விளங்கிக்கணும். நிறைய பேர் சொல்றாங்க இந்த மிஅராஜ்ல உண்மை இல்லை. பல நபர்கள் இதன் மீது நம்பிக்கை இல்லாததாக பல பதிவுகளை பதிவிடுகிறார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா தன் திருமறையிலே கூறுகிறான், வஹுவ பில் உஃபுகில் அஅலா, அடிவானத்திலிருந்து நாம் பார்க்கிறோம். சும்மதனா ஃபததல்லா, மேலும் அவர் நெருக்கத்தில் வருகிறார்கள். எந்த அளவுக்கு சொன்னால் வில்லிலே எந்த அளவுக்கு நெருக்கம் இருக்குமோ அந்த அளவுக்கு வருகிறார்கள். சும்மதனா ஃபததல்லா ஃபகான காப கௌசைன் என்று அல்லாஹ் தஆலா சூரத்தின் நஜ்மிலே பதிவிடுகிறான். இப்போ இது முதல்ல நம்ம உண்மை என்று நம்பணும். இப்போ எதற்காக அல்லாஹ் தஆலா இந்த மிஅராஜை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஏற்படுத்தினான்?
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலக படைப்பினங்களிலே, உலக மனிதர்களிலே மிகவும் கஷ்டமான, ரொம்ப கஷ்டப்படுத்தவர் யார் என்று சொன்னால், ரொம்ப அழுதவர் யார் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கூறினார்கள். நம்மளுக்கு என்ன கஷ்டம்? அப்படிப்பட்ட ஒரு வேதனையும் துன்பத்தையும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக, இந்த இஸ்லாமிய வளர்ச்சிக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுபவித்தார்கள். கிட்டத்தட்ட அவருடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத், அவருடைய அபூ தாலிப் ரலியல்லாஹு மிகவும் உறுதுணையாக இருந்த அவர் வஃபாத். கிட்டத்தட்ட ஒரே ஆண்டில் இந்த இருவரும் மிகவும் பக்கபலமாக இருந்த, பெருமானாருக்கு மிகவும் துணையாக இருந்த இந்த இரண்டு நபர்கள் வஃபாத்தான வருடம் மிகவும் கவலைக்குரிய ஒரு ஆண்டு. அதை வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள், மிகவும் கவலைக்குரிய ஒரு ஆண்டு என்று பதிவு செய்கிறார்கள். அப்ப அந்த ஆண்டிலே அந்த கவலையின் போக்கத்தான் அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மிஅராஜை ஏற்படுத்தினான். எப்பேற்பட்ட ஒரு பாக்கியம்! இப்ப நம்ம வீட்டுல கவலையா இருக்கோம், அத்தா அடிச்சிட்டாரு, அம்மா அடிச்சிட்டாங்க, யார் வீட்டுக்கு போவோம்? மாமா வீடு இருந்தா மாமா வீட்டுக்கு போய் ஆறுதல் பெறுவோம். இந்த மாதிரி அதே போன்று அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த மிஅராஜை ஏற்படுத்தினான். முதலாவதாக அந்த மிஅராஜுடைய இரவு என்ன ஆகுதுன்னு சொன்னால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து செல்கிறார்கள். முதலாவதாக புராக். இந்த புராக் வாகனம் எப்படி இருந்துச்சு? இந்த வாகனத்தை பற்றி சொல்கிறார்கள், கழுதைக்கும் கோவேரி கழுதைக்கும் இடையிலான வாகனம். இந்த வாகனம் என்பது மிகவும் வெள்ளை நிறம், ரொம்ப பளபளன்னு வெள்ளையா இருக்கும். அந்த மாதிரி ஒரு வாகனத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணிக்கிறார்கள். இஸ்ரா என்ற பயணம் அங்கிருந்து பைத்துல் முகத்தஸ் வரையில் அங்கு சென்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டத்தட்ட அனைத்து நபிமார்களுக்கும், உலகில் அனுப்பப்பட்ட அனைத்து நபிமார்களுக்கும் முன்னே என்று தலைவராக நின்று தொழ வைத்தார்கள். இப்ப அல்லாஹ் தஆலா உணர்த்துகிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அனைத்து நபிமார்களுக்கும் தலைவர் என்ற அந்த கருத்தை அல்லாஹ் தஆலா உணர்த்துகிறார். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை பார்க்க போற பயணம் அல்லவா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இதயம் கழுவப்பட்டதாம். ஜம்ஜம் தண்ணீர் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதயம் கழுவப்பட்டதாம். ஏன்னா அல்லாஹ் பார்க்கறது வந்து அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ஒரு ஒளியை கூட பார்க்க முடியல, மயக்கம் போட்டு விழுகிறார்கள். அந்த மலை என்பது கரிந்து விட்டது. இப்ப அல்லாஹ் ஒளியை பார்க்க முடியல என்று சொன்னா அல்லாஹ்வை பார்க்க போகிற அந்த நிலை எப்படி இருக்கும்? அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதயத்தை ஜிப்ரீல் மலக்குமார்கள் வந்து ஜம்ஜம் தண்ணீரா கழுவுறாங்க. இப்ப கழுவி முடிச்சுட்டு புறாக்களை கிளம்புறாங்க. முதல் வானம்.
முதல் வானத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறி. பிறகு இரண்டாவது வானத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாமையும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாமையும் சந்திக்கிறார்கள். மூன்றாவது வானத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த உலகத்தில் இருக்கிற மொத்த அழகிலையும் பாதி அளவு அழகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் இருந்து என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவிடுகிறார்கள். நான்காவது வானத்திலே இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறார்கள். ஐந்தாவது வானத்திலே ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், ஆறாவது வானத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஏழாவது வானத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களே. ஏழாவது வானத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சந்திக்கிற பொழுது ஒரு மரத்தடியிலே இருந்து அமர்ந்திருந்தாங்களாமா. ஏன்னா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நம்ம அனைவர்களுக்கும் தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செஞ்சாங்களாம், உங்க உம்மத்துக்கு சொல்லுங்க, இரண்டு விஷயங்கள்ல அவங்களை பேணுதலா இருக்க சொல்லுங்க. ஒன்று தொழுகை, தொழுகிற விஷயத்துல அவங்களை பேணுதலா இருக்க சொல்லுங்க. இன்னொன்று அல்லாஹ்வின் மீது அதிகமாக திக்ர் என்ன சொல்லுங்க, அல்லாஹ்வை நினைவு கூற சொல்லுங்க. ஏனென்று சொன்னால் யார் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தில் மரங்களை நடுகிறானாம். சொர்க்கத்தில் போனால் நம்மளுக்கு ஒரு தனிய இடம். அப்படி அல்லாஹ் தஆலா இந்த அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துகிறான். அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வாளிப்பானாக. அடுத்ததாக 7 வானங்களை கடந்தாச்சு. சித்ரத்துல் முன்தஹா என்ற பகுதி. இந்த சித்ரத்துல் முன்தஹா எப்படி இருக்கும்னு சொன்னா, அந்த எல்லை வந்து அது ஒரு எல்லை, அந்த எல்லையை தாண்டி எந்த மலக்குமார்களும் போக முடியாது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இதற்கு மேலே எனக்கு அனுமதி இல்லை, மிகவும் ஒரு பயந்த நிலையில சொன்னாங்க. மேலும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு பதிவிடுகிறார்கள், பெருமானாரை தவிர அந்த இடத்திற்கு யார் சென்றுள்ளார்களோ அவர்கள் சென்றால் அவர்கள் கரிந்து சாம்பலாக இருப்பார்கள் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு பதிவிடுகிறார்கள். அப்பேற்பட்ட அந்த எல்லைக்கு அந்த சித்ரத்துல் முன்தஹா என்ற எப்படிப்பட்ட பகுதி என்று தெரியுமா? மரம், அந்த மரத்தினுடைய இலைகள் எப்படி இருக்குன்னு சொன்னா தங்க நிறத்துல இருக்குமாம் அதோட எல்லை. அந்த சித்ரத்துல் முன்தஹா என்ற பகுதி எல்லை அப்படி இருக்குமாம். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடந்து செல்கிறார்கள், நரகத்தை பார்க்கிறார்கள், சுவர்க்கத்தை பார்க்கிறார்கள், அண்ட சராசரங்கள் வானங்கள் அப்பாற்பட்ட அனைத்து பகுதிகளையும் பார்க்கிறார்கள். மேலும் அல்லாஹ் தஆலாவை சந்திக்க நிற்கிறார்கள். அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அஸ்ஸலாமு அலைக்கும் யா அய்யுஹன் நபி, அஸ்ஸலாமு அலைக்கும் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்கிறார்கள். அனைத்து மலக்குமார்கள் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னார்கள். இடத்தில் எப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்கினான். உலகில் எந்த மனிதருக்கும் கிடைத்திராத பாக்கியம். மூசா அலைஹிஸ்ஸலாம்லாம் அவளை கெஞ்சினாங்களாம் அல்லாஹ் பார்க்கணும். ஆனா அந்த பாக்கியத்தை மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு தரல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தந்திருந்தான் அந்த பாக்கியத்தை. மேலும் 7 நரகத்தை 8 நரகத்தை அனைத்தையும் பார்க்கிறார்கள். நரகம் சுருவதை பார்க்கிறார்கள், பல விஷயங்கள் பார்க்கிறார்கள். அது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். நரகத்தில் ஒரு தண்டனையை பார்க்கிறார்கள். என்னவென்று சொன்னால் தலையெல்லாம் துண்டு துண்டா போகுதாம். தலை அப்படி அப்படி வெட்டுறாங்க. அந்த தண்டனை யாருக்கு என்று சொன்னால் ஆலிம்களுக்கு. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் நம்மை விட்டு அதை பாதுகாத்து அருள்வாழ்வானாக. ஆலிம்களுக்கு அந்த மாதிரி தண்டனை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். எந்த ஆலிம் பெருமைக்காக, இந்த உலகில் பெருமைக்காக யார் வாழ்ந்தார்களோ, அல்லாஹ்வுக்காக வாழல மக்களுக்காக வாழ்ந்த அந்த ஆலிமுக்கு அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட ஒரு தண்டனை அங்கு வச்சிருக்கிறான். அடுத்ததாக பிறர் எதுக்கு ஆசைப்பட்டவர்கள், தன்னுடைய அழகான மனைவி இருந்தும் கூட பிற பெண்களுக்கு ஆசைப்பட்டவன் அந்த நரகத்திலே மனிதனுடைய மாமிசத்தை சும்பான மாமி. அல்லாஹ் அக்பர். எப்பேற்பட்ட ஒரு பாக்கியம், அந்த எப்பேற்பட்ட ஒரு வேதனை அல்லாஹ் தஆலா அந்த நரகில் வருகிறான். அது அல்லாஹ் தஆலா நம்ம இதை விட்டும் பாதுகாப்பானாக. அப்படி இறங்கி வரும்போது மேராஜில் 2 குறிப்பிடத்தக்க விஷயம். அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்று சொன்னால் தொழுகை நிறைவேற்றப்படுகிறது. தொழுகையை அல்லாஹ் தஆலா இந்த மேராஜிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கிறான். இந்த தொழுகையை கழித்த போது முதல்ல 50 ரக்கா தெரிஞ்சு, எல்லாத்துக்கும் தெரியும். முதல்ல 50 ரக்கா தெரிஞ்சாமா, அது படிப்படியாக குறைஞ்சி 50 ரக்கா தெரிஞ்ச கொஞ்சம் நினைச்சு பாருங்க. எப்படி இப்போ தொழுதுட்டு வருவார், வீட்டுக்கு கதவை தட்டுவார், அதுக்குள்ள பாங்கு சொல்லணும். திரும்பவும் தொழுதுட்டு வருவார், வீட்டுக்குள்ள நுழைவார், திரும்பவும் பாங்கு சொல்லும். அப்ப 50 ரக்கா தெரிஞ்சா எப்படி அவனால தொழுக முடியும்? அதே மூசா அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அல்லாஹ் தஆலா படிப்படியாக இந்த மக்களுக்கு குறைத்தான். கடைசியில 5 ஐந்தா குறைத்துட்டு வரும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், 5 வக்து வந்த பின்ன இதற்கு மேல் நான் போக வைக்கப்படுகிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இதையும் உங்க மக்கள் தொழ மாட்டாங்க, இந்த 5 வக்தி சரியா நான் பேண்டுறோமா, இந்த 5 வக்தியும் தொழ மாட்டாங்க. ஆக அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் இந்த தொழுகையின் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், மிகவும் பேணுதலுடன் தொழுக வேண்டும். மேலும் அடுத்ததாக இந்த மேராஜிலே ஆமன ரசூல், அந்த ஆல இம்ரானிலே அந்த கடைசி அத்தியாயத்தில் அல்லாஹ் தஆலா கூறுவான், இந்த ஆமன ரசூல் இந்த மேராஜிலே பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிடைத்தது என்று பதிவிடுகிறார்கள். ஆக நம்ம இது படிப்படை என்னன்னு சொன்னா அதிகமாக தொழுகணும், தொழுகையில் பேணுதலான நிலையை பின்பற்றணும். மேலும் அல்லாஹ் தஆலாவை அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா வழங்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.